Discover Yourself உங்களை வரவேற்கிறது. எப்படி எஜுகேஷன் psychology படித்தா மனசில் வந்து தங்கியிருக்கும், அது மறக்காது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். psychology மற்றும் எஜுகேஷன் இது இரண்டும் சேர்ந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 யூனிட் இருக்குது. இதில் நடுவில் இருக்கக்கூடிய 4, 5, 6 இந்த 3 யூனிட் வந்து psychology சம்மந்தமானது. இது கொஞ்சம் படிப்பதற்கும் மைண்டில் ஏறுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட் இந்த 3 யூனிட் 4, 5, 6 எப்படி வந்து நாம் நினைவில் கொள்வது? இந்த 4, 5 சேர்ந்து படிக்கணும். ஏன்னா லேர்னிங்கோட தொடர்புடையது. லேர்னிங்காக யாரெல்லாம் தியரிஸ் சொன்னாங்க, அந்த தியரி எப்படி ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, பர்டிகுலராக வந்து தாண்டைக் என்ன மாதிரிலாம் வந்து கோட்பாடுகள் சொன்னார் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஹல் என்னென்னலாம் கோட்பாடு சொன்னார், அதே மாதிரி ஒவ்வொரு தியரியும் என்னென்னலாம் சொல்லுது, அந்த பிரின்சிபல்ஸ் என்ன சொல்லுது, அப்புறம் யூனிட்டில் வந்து எப்படி நம்ம அடலசன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையில் அவன் எப்படிலாம் படிக்கிறான், சென்ஸ் யூஸ் பண்ணி படிக்கிறான், எப்படிலாம் வந்து குழந்தையிலேருந்து இப்போ வரைக்கும் படிச்சுட்டு வர்றான், அவனுக்கு எப்படி மெச்சூரிட்டி இருக்குது, இந்த ஏஜில் ஏன் அந்த ப்ராப்ளம்லாம் வருது, அவனுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்றத மட்டும் இந்த 4ம் 5ம் இருக்கும். அப்போது அடலசன் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். எப்படி வந்து ஒரு மனிதன் வந்து தன்னுடைய ஐம்புலன்கள் மூலமாக அவன் வந்து படிக்கிறான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, குரோத்துக்கு ஏற்ற டெவலப்மெண்ட் இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி யூனிட் நம்பர் 4ல் சொல்லியிருப்பாங்க. அப்போது இதை கொஞ்சம் நம்ம வந்து புரிந்து படிக்கணும். அதில் வந்து பியாஜேவனுடைய அந்த 4 ஸ்டேஜஸ் சொல்லுவார். Development stage, cognitive development stage, மூளையினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த 3 டொமைன் இருக்கும். அதாவது psychomotor domain, affective domain and cognitive domain. இது சம்மந்தமாக தரக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் 4ல் இருக்கும். 5 எடுத்துக்கிட்டிங்கன்னா லேர்னிங், எப்படி அந்த லேர்னிங் ப்ராசஸ் இருக்குது, இந்த லேர்னிங் கர்வ் எப்படி வந்து மேலே போய் கீழே வருது, அவனால் முன்பு படித்ததை பின்னால் வந்து அவனால் எடுத்து செல்ல முடியுதா இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர் எப்படி இருக்குது, ஜீரோவாக இருக்கா, பாசிட்டிவாக இருக்கா, நெகட்டிவாக இருக்கா, இது சம்மந்தமாக அறிஞர்கள் சொன்ன விஷயங்கள் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த 4, 5 ரொம்ப ஈஸிங்க. அப்புறம் என்னென்ன லேப் யூஸ் பண்ணாங்க, என்னென்ன டெஸ்ட் யூஸ் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து சேர்ந்து வந்துடும். அப்போது இவர் என்ன மாதிரிலாம் வந்து பண்ணார் அப்படின்ற மாதிரி அந்த பிரின்சிபல்ஸை படிப்பதற்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அந்த சைக்காலஜிஸ்ட் நேம் எழுதி அதோட தொடர்புடையது. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்பியர்மேன்னா 2 ஃபேக்டர் தியரி. அப்போ 2 ஃபேக்டருங்க என்னென்ன சொன்னார், ஜென்ரல் ஃபேக்டர், ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர் அப்படின்னு 2. இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம். யூனிட் நம்பர் 6ஐ பொறுத்த மட்டுக்கும் ஒரு 6 இம்பார்ட்டன்ட் சப் ஹெட்டிங் இருக்குது. பர்சனாலிட்டி, இன்டெலிஜென்ஸ், கிரியேட்டிவிட்டி, motivation, இந்த மாதிரி ஒரு 6 சப்டைட்டில் இருக்குது. அந்த 6 சப்டைட்டிலோடும் தொடர்புடைய சைக்காலஜிஸ்ட் என்னென்ன பிரின்சிபல்ஸ் சொன்னாங்க, என்னென்ன தியரிஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்றத மட்டும் எழுதிக்கிட்டா இது இருக்கும். இந்த 3 பாடங்களிலிருந்து 15 மதிப்பெண்கள் எளிதாக எடுத்து விடலாம்.
அப்புறம் 1, 2, 3, 7, 8 இதுதான் எஜுகேஷன். இது படிப்பதற்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். யூனிட் நம்பர் 1ம் 2ம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதாவது ஃபார்மல் எஜுகேஷனுக்கும் நான் ஃபார்மல் எஜுகேஷனுக்கும் உள்ள தொடர்பு. அதாவது ஸ்கூலுக்கு போய் படிக்கிறது, ஸ்கூலுக்கு போகாமல் படிப்பது, இந்த இரண்டுக்கும் என்னென்ன கல்வி குழுக்கள்லாம் இருந்துச்சு. இது போக special education for gifted children, அப்புறம் வந்து ஐ மீன் பிளைண்டு, டெஃப்பு, ஃபார்மர்ஸு, இவங்களுக்கு எல்லாம் இதோட ஒரு சின்ன யூனிட் இருக்கும். நேஷ்னல் இன்டகிரேஷன் இருக்கும், வேல்யூ எஜுகேஷன் இருக்கும். இது மட்டும்தாங்க யூனிட் நம்பர் 1, 2, இது ரெண்டையும் சேர்த்து படிச்சுக்கலாம். அந்த யூனிட் 1ஓட அங்கே 7, 8ம் தொடர்புடையதாக இருக்கும். அந்த 7, 8 என்பது இனோவேஷன் இன் எஜுகேஷன், கல்வியில் ஏற்பட்ட புதுமைகளை பற்றி யார் யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக தாகூர் என்ன சொன்னார், விவேகானந்தர் என்ன சொன்னார், காந்தியடிகள் என்ன சொன்னாங்க, அதே மாதிரி பியாஜே என்ன சொன்னாங்க, மாண்டசரி என்ன சொன்னாங்க, அவங்கள கொண்டு வந்த புது புது விதமான டெக்னாலஜி என்ன, டெக்னிக் என்ன, என்னென்ன புதுமையான ஸ்கூல்ஸ்லாம் வந்துச்சு. இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளோட்டிங் யூனிவர்சிட்டியிலேருந்து எல்லாம் வந்துடும். ஏஎஸ் நீல்னுடைய இது எல்லாமே அது ஃபுல்லாகவே 7ல் இருக்கும் யூனிட்டில். இவங்க என்னென்ன புதுமைகள் பண்ணாங்க, ஸோ அப்போ அந்த அறிஞர்கள் சொன்னது, அவங்க எழுதிய நூல்கள், எந்த வருடம், அவங்க ஸ்பெஷலைசேஷன் என்ன, ரைட்டுங்களா? Who is known as father of child psychology. அப்புறம் வந்து இப்போ கிண்டர் கார்டன் இருக்கும், அதை ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். மாண்டசரி அவங்க ஒரு தனி டெக்னிக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டி சில பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி தனித்தனி நபர்களை பற்றிய படிப்பாக இருக்கும் 7. 8 பார்த்தீங்கன்னா அரசு என்னென்ன மாதிரிலாம் இதை பேஸ் பண்ணி திட்டங்கள் கொண்டு வந்துச்சு, எப்படி அவங்களுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் மாறுச்சு, எப்படி மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன்லேருந்து Ministry of Human Resource Development வந்துச்சு, SCERT, NERT, SSA, இந்த மாதிரி புது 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 திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்களே அவங்க. இது போக இராணுவ பள்ளிகள், மீத்திறன் மிக்கோருக்கான நவோதயா பள்ளிகள், இந்த மாதிரி CBSE, இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்கூல்ஸ் முழுவதும் பார்த்திங்கன்னா இருக்கும். அரசால் ஏற்படுத்தப்பட்ட இனோவேஷன் இன் எஜுகேஷன், தனி நபர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, அரசு என்னென்னலாம் கொண்டு வந்துச்சு, அதோட சேர்ந்த ஆர்கனைசேஷனை பற்றி ஃபுல்லாக இருக்குங்க. யூனிட் நம்பர் 1, 2, 7, 8 இது ஈஸியாக இருக்கும் படிப்பதற்கு. கரெக்டாக ஹின்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக போயிடும். அந்த யூனிட் 3 பார்த்தீங்கன்னா நம்ம லோயர் கிளாஸில் படித்தது சேர சோழ பாண்டியர்கள் பண்டைய காலத்தில் வந்து எப்படி இருந்தது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் என்ன லிட்ரேச்சர்லாம் இருந்த மாதிரி ஒரு சின்ன யூனிட். இப்போது 1, 2, 3, 7, 8 பார்த்தீங்கன்னா ஒரு 15 மார்க்கும், அப்புறம் வந்து 4, 5, 6 வந்து 15 மார்க். இந்த கான்செப்டை நீங்கள் நல்லா உள் வாங்கிட்டீங்கன்னா முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான கிளாஸஸ் தான் நம்ம வந்து அடுத்த வாரம் துவங்க இருக்குது.
எப்படி வந்து இந்த யூனிட்டை வந்து நாம் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படின்றத வச்சு நமக்கு படிக்கும் பொழுது நிச்சயமாக வந்து அது மைண்டில் செட் ஆகிடும், ஈஸியாகவும் இருக்கும். நாம் பிஎட் படிக்கும்போது படித்த எஜுகேஷன் psychology என்பது டிஸ்கிரிப்டிவ்க்கான விடையாக படித்திருப்போம். இப்போ அப்ஜெக்டிவ்ஸ் என்று வரும்போது ஒரு டெப்த் நாலேஜ் இருந்தால் தான் வர முடியும். அதனால் எஜுகேஷன் psychology எளிதாகவே படிக்கலாம். தொடர்ந்து நம்முடைய கிளாஸஸுக்கு வாங்க. 14ஆம் தேதி நடக்க இருக்கிற கிளாஸஸ்க்கு வாங்க, இல்லை டெஸ்ட் பேட்சுக்கு வாங்க, material வாங்குங்க. அதேமாதிரி காமர்ஸ்க்கும் வாங்க. எளிதாக படிப்பதன் மூலம் பிஜி டிஆர்பியில் நிறைய மதிப்பெண்கள் வாங்கலாம். நீங்கள் அதிகமான மதிப்பெண்கள் வாங்கினால் மட்டுமே உங்களுக்கு வெற்றியானது உறுதியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ள டிப்ஸு ப்ளஸ் நம்மளுடைய material உங்களை நிச்சயமாக எஜுகேஷன் சைக்காலஜியில் ஒரு மிகச்சிறந்த மதிப்பெண் வாங்க வைப்பதன் மூலமாக டோட்டலும் வந்து உங்களுக்கு கூடும். உங்களுடைய கட் ஆஃப் கூடினா நிச்சயமாக நீங்கள் லிஸ்ட்டில் வந்துடுவீங்க. ஸோ இதற்கான ஒரு அறிவிப்பானை தான் இது. ஸோ அடுத்த வாரம் நடைபெறக்கூடிய அந்த எஜுகேஷன் psychology கிளாஸஸ்க்கு வாங்க, இல்லை test batch வாங்க. காமர்ஸ்க்கான test batch அவைலபிளாக இருக்குது, material அவைலபிளாக இருக்குது, போத் மீடியம் அவைலபிளாக இருக்குது. ஸோ கீழே தர நம்பருக்கு இதனாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.